அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.M.S.Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது பெண்களுக்கு இருக்கக்கூடிய கருப்பை வீக்கத்தை, பல்கி யூட்ரஸ், அதை குறைக்கக்கூடிய ஒரு 5 உணவுப் பொருட்களை பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பல்கி யூட்ரஸ்னாலே நமக்கு தெரியும், பீரியட் சரியான நேரத்துக்கு வராது, ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும், ஓவர் ஃப்ளோவாக இருக்கும், கருப்பை ரொம்ப வீக்கமாக இருக்குது அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. குறிப்பாக அடிவயிற்று பகுதிகளையும் இடுப்பு பகுதிகளையும் தாங்க முடியாத ஒரு வலி இருக்கும். பீரியட்ஸ் டைமில் யூரின் போகிறதுக்கு, மோஷன் போகிறதுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். கை கால் இதெல்லாம் அதெப்பா கொஞ்சம் லைட்டாக நீர் கோத்த மாதிரி வீங்கி இருக்க மாதிரி இருக்கும். பீரியட்ஸ் ஆன செகண்ட் 15 டேஸ் தாங்க முடியாத வலிகள், மார்பக வலிகள், கை கால்களில் ஏற்படக்கூடிய வலிகள், இந்த மாதிரியான நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே கருப்பை வீக்கத்தினுடைய அறிகுறிகளாக தான் சொல்லப்படுது. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு 5 உணவுப் பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து கடற்பாசி, சீவீட் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்பைருலினா இதில் ஒரு வகை தான். ஸோ இந்த மாதிரி கடற்பாசியை வந்து நம்ம ரெகுலராக மாத்திரைகளாக எடுத்துக்கலாம். கேப்சூல் ஃபார்மேட்லேயும் கிடைக்குது, பொடியாகவும் கிடைக்குது. ஒரு 2 கிராம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சத்து பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் சத்து. இந்த மெக்னீசியம் சத்து எப்படி கருப்பை வீக்கத்தை குறைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம உடம்புல நடக்கக்கூடிய 300 நொதிகளினுடைய செய்கைகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மெக்னீசியம் சத்துக்கு இருக்கு. நம்ம செல்கள்ல இருந்து ஒரு ஆற்றல் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணியா இருக்கக்கூடியது செல்லின் ஒரு பகுதியாக சொல்லக்கூடிய மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிற அமைப்பு தான். அந்த மைட்டோகாண்ட்ரியா தேவையான அளவுக்கு சத்தை உற்பத்தி பண்றதுக்கு மெக்னீசியம் சத்து தேவை. அப்போ இந்த மாதிரி மெக்னீசியம் சத்து இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம உடல்ல தேவையற்ற கழிவுகள் அதிகமா உருவாகிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய ரத்தத்துல ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இல்லாம போயிடும். அப்போ இந்த மெக்னீசியம் சத்து என்ன பண்ணுதுன்னா ஆக்சிஜனேற்ற தன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதா இருக்கு. இதனால நோய் தொற்று கிருமிகள் சீக்கிரம் அணுகாம உடம்புல அங்கங்க வீக்கம் ஏற்படாம, இன்ஃப்ளமேஷன் ஏற்படாம கருப்பை வீக்கத்தையும் முட்டைப்பை வீக்கத்தையும் குறைக்கக்கூடிய தன்மை உடையதா இருக்கிறது மெக்னீசியம் சத்து. இந்த மெக்னீசியம் சத்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மூலிகை பொருள் தான் வந்து இந்த கடற்பாசி. ஸோ இதை வந்து ரெகுலரா நம்ம எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு கருப்பை சார்ந்த வீக்கத்தை வந்து நம்மளால ஈஸியா கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியும்.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மீன் வகைகள். மீன் வந்து நிறைய விஷயங்களுக்கு நமக்கு மருந்தாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த ஒமேகா 3 ஃபேட்டி அமிலம் தான் இந்த கருப்பை வீக்கத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கு. இப்போ சைவமாக நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஆளி விதையில இது ஈஸியாக நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் உணவுல நம்ம வந்து பச்சையாக எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அப்படி யூஸ் பண்ணும் பொழுதும் அதுல இருந்தும் நமக்கு இந்த ஒமேகா 3 ஃபேட்டி அமிலம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் இருக்கும் பட்சத்தில் கருப்பை சார்ந்த வீக்கம் ஈஸியாக கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். நமக்கு இதனால இருக்கக்கூடிய அடிவயிற்று வலி, இடுப்பு வலி எல்லாமே ஈஸியாக கட்டுப்பாட்டு கொண்டு வர முடியும். இதை நம்ம ரெகுலராகவே உணவுல சேர்த்திக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தானங்க இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மோர். இப்போ இந்த பட்டர் மில்க்னு சொல்லக்கூடிய இந்த மோர்ல வந்து கருப்பை வீக்கம் குறையுமா அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? நம்ம குடல்ல இருக்கக்கூடிய நிறைய பாக்டீரியாக்கள் வந்து அதிகமான ஹார்மோன் உற்பத்திக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கு. ஸோ அப்போ இந்த நல்ல பாக்டீரியா வந்து குடல்ல இல்லாம போச்சுன்னா ஹார்மோன் சுழற்சியில மாற்றங்கள் ஏற்படும். அப்போ இந்த நல்ல பாக்டீரியாவை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னா ரெகுலரா மத்தியான நேரங்கள்ல நம்ம ஒரு புளித்த மோர் எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா ஈஸியா ஹார்மோன் உற்பத்தி சீர் செய்யப்பட்டு நம்ம கருப்பையோடைய வீக்கமும் கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இப்போ இந்த ஜாதிக்காய் வந்து ஒரு மூலிகை பொருளாக இருந்தாலும் நம்ம வீட்டில் நிறைய இனிப்பு பதார்த்தங்கள்லாம் சேர்த்து தான் செய்கிறோம். ஆனால் இந்த ஜாதிக்காய்க்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும் தூக்கம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த செரட்டோனின், மெலட்டோனின் ஹார்மோனுடைய செக்ரேஷனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஸோ ஆனால் இந்த செரட்டோனினும் மெலட்டோனினும் வெறும் தூக்கத்துக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன் கிடையாதுங்க. கருப்பை சார்ந்த பல ஹார்மோன்களுடைய ஆற்றலை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உடையதாகவும் இது இருக்கு. ஸோ அதனால நம்ம ஜாதி காயை வந்து ரெகுலராக நம்ம சேர்த்திக்கும் பொழுது, குறிப்பாக ஒரு 2 சிட்டிகை வீதம் எடுத்து நைட் நேரங்களில் பாலில் கலந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அதை நம்ம தேனில் குழச்சி எடுத்துக்கலாம். எடுக்கும் பொழுது நம்ம ஸ்ட்ரெஸ் லெவல் பேலன்ஸ் ஆகும், நல்ல தூக்கமும் கிடைக்கும். அதே சமயம் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனுடைய அளவு சீர் செய்யப்பட்டு கருப்பை வீக்கமும் கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். ஐந்தாவது பொருள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திராட்சை விதை. இந்த திராட்சை விதையில நமக்கு ஒமேகா 3 ஒமேகா 6 ஃபேட்டி அமிலம் கிடைக்கும். கூடவே ரெஸ்பிரேட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயிர்வேதியியல் பொருள் கிடைக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது வந்து அரோமேட்டேஸ் இன்ஹிபிட்டர் செய்கை உடையதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே என்ன பண்ணுனா கருப்பையில தேவையில்லாத கட்டிகள் வளரும் பொழுது அதுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போறதை தடை செய்யுது.
அப்போது தேவையற்ற இரத்தப்போக்கு அதிகமாக உருவாகிறத தடை செஞ்சு கருப்பைக்குள்ளே உருவாகக்கூடிய அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங்கை மட்டுப்படுத்தி அதன் மூலமாக வந்து கருப்பை வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை, கட்டிகளுடைய தன்மையை மாற்றி அமைக்கக்கூடிய விதமாகவும் இந்த திராட்சை விதைகள் செயல்படுது. இது எக்ஸ்ட்ராக்ட் கேப்சூல்ஸாகவும் கடைகளில் கிடைக்குது. இல்லை நம்ம பழங்களாக எடுக்கும் பொழுது விதைகளோடு சேர்த்து எடுத்துக்கும் பொழுது இதற்கான பயனும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் இப்போ சொன்ன இந்த 5 உணவுப் பொருட்களும் கருப்பையை வந்து இன்னைக்கு வீக்கம் வந்துருச்சுனாலே அது கேன்சராக மாறிடும், அதை ரிமூவ் பண்ணிடலாம் அப்படிங்கிற சூழ்நிலையிலிருந்து இந்த 5 உணவுப் பொருட்களும் அந்த கேன்சராக மாறக்கூடிய தன்மையையும் மாற்றி அமைக்கக்கூடியதாக இருந்து கருப்பையை நம்மளுடைய மெனப்பாஸ் காலம் வரைக்கும் நம்ம உள்ளேயே வச்சு பாதுகாத்துக்கிறதுக்கும் அதுக்கப்புறமும் அந்த கருப்பையை நமக்குள்ளே வச்சுக்கிறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது பல்கி யூட்ரஸ்க்கு ஒரு தீர்வு கிடையாது. ஆனால் இந்த உணவுப் பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிரந்தரமாக குணப்படுத்தவும் முடியும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பயன்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.